ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உச்சமாக போகிறார் மகரத்தில் பார்த்திங்கன்னா அப்போ உச்ச பலனை கொடுக்க போகிறார் அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம் கையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி பொதுவாக சிங்கம் மாதிரி கர்ஜிக்கக்கூடியவங்க அந்த சிம்ம ராசி அன்பர்கள் எதையுமே ஒரு கம்பீரமாக ஒரு கையாளக்கூடியவங்க தோற்றமும் அப்படி கம்பீரமாக இருக்கும் அவங்கள்ட்ட பேச்சை பாருங்களேன் பேச்சு நடை உடை எல்லாமே ஒரு தனி ஸ்டைலாக இருக்கும் எதுவுமே ஒரு துணிச்சலாக பேசுவாங்க நாலு பேர் இருந்தாலும் நம்ம தனியாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதிகமாக புகழ் அடையக்கூடியவங்க அதுக்கு ஆசையும் படுவாங்க அதீதமாக துண்டு நிறுவனம் நடத்துவாங்க அன்னதான கூடங்கள் நடத்துவாங்க கோயில் திருப்பணியை மேற்கொள்வாங்க பேச்சில் வந்து ஒரு என்ன இருக்கும் ஒரு அதிகார தோரணையோட பேசுவாங்க இந்த சிம்மராசி என்பவர்கள் இவங்க எப்படி காட்டுக்கு ராஜாவோ அது மாதிரி இருக்கிறதெல்லாம் ராஜாவாக இருப்பாங்க அதே சிம்மராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு ஏற்றார் போலவே தைரியத்தையும் தன்னம்பைத்தையும் தரக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகறார் ஆறாம் பாவத்துல உச்சமாகிறார் மகரத்தில் உச்சமாகறார் அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் இருக்குது அது மகர கும்பராசிக்கு போயிடும் சரிங்களா அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் என்ன பண்ணுறார் செவ்வாய் உச்ச ஏன் நம்ம செவ்வாயை வந்து நம்ம பயிற்சி நம்ம கடக்கலை எடுத்து போடுறோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வலுவாக இருக்கணும் வலுவாக இருந்தால் தான் ஒரு ஆன்மகன் ஒரு ஆணா இருக்க முடியும் உடல்நிலை ஆரோக்கியம் இருக்கும் எதுலேயும் ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்கும் அதிரடியாக முடிவெடுக்க முடியும் மன தளர்வு இல்லாமல் இருப்பாங்க ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும் ரத்த காரணம் சொல்லுவோம் யாருக்கெல்லாம் செவ்வாய் பலவீனமாக இருக்கும் அவங்களை பார்த்த அளவு குறைஞ்சிருக்கும் நீ டெஸ்ட் எடுக்கப்போயில் நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு அது காரணம் என்ன செவ்வாய் அவர் ஜாத்திரத்தில் வலு அதில் நீசமாக இருக்கும் இல்லைன்னா வக்ரமாக இருக்கும் இல்லை மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் அதனால என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு மனிதன் வந்து இல்லற வாழ்க்கையில் தாம்பத்திய உருவில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஆனாந்தாலும் சரி பெண்ணாந்தாலும் சரி அவங்களுக்கு வலுவாக இருக்கணும் கேந்திரஸ்தானத்துலேயோ திரிகோண ஸ்தானத்துலேயும் இருக்கணும் ஆனால் தனியாக செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று கிடையாது எந்த கிரகம் நீஷமா இருந்தாலும் சரி வக்ரமாக இருந்தாலும் சரி அஸ்தகமாக இருந்தாலும் சரி மரிசனாக இருந்தாலும் சரி அது தோஷம் தான் அது செவ்வாயும் கிடையாது சுக்கராக இருந்தாலும் சரி தோஷம் தோஷம்தான் குருவுக்கும் தோஷந்தான் எந்த கிரகமாக சனி பகவானுக்கும் தோஷந்தான் எதுக்கு எல்லா கிரகங்களும் தோஷம் உண்டு ஆனால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது த தனிப்பட்ட முறையில் கிடையவே கிடையாது செவ்வாய் நல்லா இருக்கணும் ஆனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் நல்லா இருக்கணும் ரூல்ஸ் மாதிரி ரூல்ஸ் சொல்லியிருப்பாங்க ரெண்டில் இருந்தால் தோஷம்னால் அந்த தோஷம் இல்லை அந்த தோஷம் அது கிடையவே கிடையாது சரிங்களா என்னை பொறுத்தவரைக்கும் கிடையாது திருமண வாழ்க்கைக்கு செவ்வாய் தோஷங்கிறது ஒரு கிடையவே கிடையாது பரிகாரங்கள் செய்ய தேவையில்லை அத்தகைய நிலையில் கூடிய எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி எந்த ஆணாக இருந்தாலும் இந்த செவ்வாய் உச்சம் பெறும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமணத்தை அமைத்து தரும் யாராக இருந்தாலும் சிம்மராசி என்பர்களாக இருந்தாலும் சரி ஏன்னா காலபுருஷனுக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் உச்சமாகிறார் அப்போ பத்தில் உச்சமாக தொழில் ரீதியான பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு சரியாகும் அதுவும் சிம்மராசி என்பர்களுக்கு ராசிநாதர்களுடைய சூரியனோடு சேர்ந்து உச்சமாகிறார் அவர் குடும்ப அதிபதியும் சேர்ந்து லாப அதிபதியும் சேர்ந்து அந்த புதன் பகவான் சேர்ந்து உச்சமாகிறார் அப்ப என்ன உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் தொழிலில் மந்தத்தன்மை தொழிலில் உள்ள மந்தத்தன்மை நீங்கும் தொழிலில் எக்ஸசன் பண்ணணும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் இல்லை இருக்க தொழில் டெவலப் பண்ணணும் வச்சுருங்க சாமே இவ்வளவு மந்தமாகவே இருக்கு இன்னொரு பிரான்சை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் பண்ணலாமா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம் அதே போல் உங்களுக்கு அந்த மகர வீடுங்கிறது உங்களுக்கு ஆறாம் பாவகம் அதில் அதோடய அதிபதி சனி பகவான் அவர் ஏழில் ஆட்சியாக இருக்கிறார் அப்போ மனைவி வந்து மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் யார் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பொதுவாக சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா ரயில் எஸ்ட் சொல்லி அதிகம் பண்ணுவாங்க அவங்களுக்கு இந்த நாற்பது நாள் காலம் அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் திருவோணம் அவிட்டம் மூணு நட்சத்திரம் இருக்குது அப்போ உத்திராடத்தில் போகும்போது அரசு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை அரசு கிட்ட உதவி கேட்குறவங்க அரசு சார்ந்த லோன் அப்ளை பண்ணியிருக்கவங்க இவங்கெல்லாம் சாதகமான காலமாக இருக்கும் அதே போல் திருவோண சமயத்தில் போகும்போது யாரெல்லாம் உடல்நிலை பிரச்சனை இருக்குது உடல்நிலை சரியில்லை உடம்பு போனாலும் நோய் பயப்பட்ருக்கேன் மருந்து சாப்பிட்டுருக்கேன் சாமி சரியாகுமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உடல்நிலை சரியாகும் போல் அவிட்டத்தில் போகும்போது மண் மனை சார்ந்து வீடு சார்ந்த யோகம் மண்மனை சார்ந்த யோகம் வண்டி வாகன சேர்க்கை இந்த கனரக இயந்திரங்கள் சொல்லக்கூடிய ஜேசிபி அப்புறம் இந்த லாரி டிராக்டரு இந்த மாதிரி மிகப்பெரிய வண்டிகள் கனரக இயந்திரங்கள் இயக்கக்கூடிய தன்மை இந்த ஜெ செவ்வாய் பாவனுக்கு உண்டு அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும் அதேபோல் சொத்து பற்றி சேர்க்கையும் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும் அத்தகைய நிலையே இப்போ உங்களுக்கு சிம்ம ராசிக்கு அமையப்போகுது ஏன்னா செவ்வாய் தான் சீருடை போட்டு வேலை பார்க்க முடியாது அதாவது காக்கி ட்ரெஸ் போட்டு ஒருத்த வேலை பார்க்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும் அதே போல் அதீதமான சாகசங்கள் செய்யக்கூடிய வேலை இருப்பாங்க யாருமே செய்ய முடியாத செயலை செய்யணுன்னாலும் அந்த செவ்வாய் பகவான் வேணும் மாறுபடி வீரர்கள் இவங்களாம் பார்த்தா செவ்வாய் அதிகம் அதே போல் விளையாட்டுத்தூரில் வந்து நம்ம வந்து ஒரு வீராங்கனையை மாறணும் அப்போலாம் செவ்வாய் அதிகம் வேணும் ஏன்னா விளையாட்டுத்தூரில் யாரெல்லாம் செத்துவெல்லாம் பாருங்கள் அவங்களுக்கு செவ்வாய் எல்லாம் வலுவாக இருப்பாரு அதே போல் போலீஸாக இருக்கவும் சரி மிலிட்ரி இருக்கவும் சரி மருத்துவத்துறையாக இருந்தால் அறுவை சிச்சியில் இருக்கவங்களும் சரி பல்டாக இருக்கும் சரி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிக்கம் உள்ளவங்க முதல்ல மனிதனுக்கு பல்லு நல்லா இருக்கணும் பல்லு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது சொத்த பல் இந்த மாதிரி யார் எடுக்கலாம் பல் பிரச்சனை வருதோ அவங்களுக்கு செவ்வாய் வீக்காக இருக்காருன்னு அர்த்தம் இதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணிக்கணும் புரியுங்களா அதனால் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் உடல் வலிமை நல்லாயிருக்கும் அப்போ நோய் யார் இடக்கெல்லாம் நோய் வாயிலாக நோய் வாய்ப்பு பட்டியிருக்கீங்களோ அவ்வளோ நோ குணமாயிருவீங்க அதே போல் உங்கள் சிம்மராசிக்கு உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் கிடைக்கும் மனைவி மூலமாக உத்தியோகம் கிடைக்கும் திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி சிம்மராசி மூலம் செவ்வாய் தோஷமாக இருக்குது கல்யாணங்களில் சமையல் செவ்வாய் படங்கள் இருக்குது தோஷம் கிடையவே கிடையாது சரிங்களா ஆயின போய் சுகம் எல்லாம் கிடைக்கும் சரிங்களா அதுக்குன்னு நம்ம செவ்வாய் பணம் இருக்கிறனால தோஷம் உடைய மற்ற கிரக சேர்க்கையும் பார்த்துக்கணும் சரிங்களா அதனால் இந்த செவ்வாய் உச்சமாகும்பொழுது இந்த மாதிரி தோஷமாக இருந்தாலும் சரி உச்சமாகும்போது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்தோம் ஆனா இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி திருமண விஷயங்கள் நடந்தேறும் அதே போல் உங்கள் ஏழில் சனி இருக்கிறார் அப்போ பார்ட்னர்ஷிப் அமைவாங்க சொந்தக்காரங்களே உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமைவாங்க தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ஏன்னா அந்த வீட்டு அதிபதி வந்து என்ன பண்ணுறார் இருக்கிறார் அந்த வீட்டில் போய் மகரத்தில் ஏன்னா உச்சமாகிறார் ப்ளஸ் உங்களுக்கு குடும்ப அதிபதி ப்ளஸ் லாப அதிபதி அப்போ தொழில் பண்ணுறவங்க கடைக்கணி வச்சுருக்கவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சூப்பரான காலங்க அந்த காலம் அருமையாக இருக்கும் தொழில் இன்னொன்று எஸ்டன்ஸாக பண்ணுவீங்க ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராஜ் அஞ்சில் சுக்ரன் இருக்கார் அப்போ பூர்வ புண்ணியம் சார்ந்து பூர்வீகத்தில் யாரெல்லாம் அந்த காசு பண விஷயம் வந்து முறையாக இருந்துச்சோ காசு பணம் வர வேண்டியது இருக்குது பாருங்கள் எல்லாம் காசு பணம் வரணும் சாமி கொடுத்துருக்கேன் கொடுக்கல என்ன அது மாதிரி ஏமாற்றம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் கண்டிப்பாக கிடைக்கும் பூர்வீகத்தில் ஒரு இடம் வாங்குற மாதிரி ஒரு சூழல் அமையும் பூர்வீகத்துக்கு நீங்கள் போகக்கூடிய அன்பு அமையும் வண்டி வளர்ச்சியாக சேர்க்க யாரெல்லாம் எது அந்த ஏஜென்ட் சொல்லி பார்க்குறீங்களோ ட்ராவல்ஸ் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு அருமையான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும் அதே போல் ஹெட்லர் ராகு அதே போல் ஒம்பதில் குரு இருக்கார் குரு பார்க்க கோடி நம்ம உங்களை ராசியை குரு பார்க்குறார் அப்போ அனைத்து பிரச்சனையும் விடுபடக்கூடிய காலமாக இந்த காலங்கள் நான் பார்த்தீங்கன்னா அமையும் எந்த பிரச்சனையும் சமாளிப்பீங்க எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும் அதாவது எதுலேயுமே உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு வெற்றி வரும் எந்த ஒரு அதாவது கோர்ட் கேஸ் பிரச்சனை இல்லை டைவர்ஸ் பிரச்சனை இல்லை ஒரு ஏதோ ஒரு வகையில் சொத்து உயிர் பிரச்சனை கோர்ட்டில் கேஸ் இருக்குது சம்மந்தமே இல்லாமல் வீண் பள்ளி போட்டாங்க இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வரும் அரசு சம்மந்தப்பட்ட வேலை யாருக்கு வேணுமோ அரசு சம்மந்தப்பட்ட வேலை யார் போகணும் நினைக்கிறீங்களோ சிறு உடைக்கு வேலை யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த நாற்பது நாள் ட்ரை பண்ணுங்கள் காம்ப்ரடி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்கள் சரிங்களா இப்போ தான் ஃபோர் வரப்போகுது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பாக எழுதலாம் ஏன்னா சிம்மராசி பொதுவாகவே அரசு கிரகம் அரசு ராசின்னு சொல்லுவோம் சிம்ம ராசி ச ராசி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரசு ராசிகள் ராசி இந்த மாதிரி அரசு ராசிகள்னு சில ராசிகள் இருக்குது அதில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அரசால் பயனடைவீங்க சில பேர் தலைவராக இருப்பீங்க சில பேர் அரசு வேலை பார்ப்பீங்க சில அரசு டெண்டர் எடுப்பீங்க ஸோ அந்த யோகங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பது நாள் அமையும் அதே போல் நிறையா ஜாதக குடும்ப ஜாதங்கள் சிம்மராசி என்பது அனுப்புறீங்க உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி நிறையா பேர் வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்து நிறையா பேர் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அதே போல் இந்த சிம்மராசி அன்புகளுக்கு வந்து அதிகமான வியூஸ் கொடுத்துருக்கீங்க அதிகமான சப்ஸ்கிரைப்பும் பண்ணியிருக்கீங்க அதில் கண்டிப்பாக இந்த சி அதுக்கும் உங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் இந்த சிம்மராசி அன்புகளுக்கு ஏழை சனி காலத்து கால கால காலகட்டத்தில் உங்களுக்கு மனை மூலமாக கண்டிப்பாக யோகம் உண்டு அதுவும் சிம்மராசி பொதுவாகவே உறவினர் சிறையில் உறவினர்களாக திருமணம் ஆகாது நூற்றுக்கு எண்பது சதவீதம் அந்நியருடைய பெண் அந்நியத்திலாம் அமையும் அதுவும் வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக அமையும் ஆணாக இருந்தால் வேலை பார்க்கக்கூடிய பெண் பெண்ணாக இருந்தால் வேலை வாய்ப்புக்கூடிய ஆண் அதாவது கல்யாணம் ஒன்றுக்கு முன்னாடி வேலைக்கு போகட்டும் கல்யாணம் ஆகி வேலைக்கு போகக்கூடிய அமையும் ஏதோ அரசு சார்ந்த வேலையோ இல்லை ஏதோ பிரைவேட்ல வேலையோ ஏதோ ஒரு வேலையோ உத்தியோகத்துக்கு வேலை செய்வாங்க ஏன்னா சிம்ம ராசிக்கு அந்த ஒரு அமைப்பு உண்டு அதனால் கண்டிப்பாக உங்கள் இந்த சிம்ம ராசிக்கு சிங்கமான ஜொழிக்கக்கூடிய காலமாக இந்த நாப்புஞ்சங்கள் கல்யாணம் எப்போவுமே சிம்மராசியம் அமை வழிமுறை இருப்பீங்க இப்போ செவ்வ உச்சமாகறார் அதுவும் ஆறில் உச்சமாகறார் ராசிநாதனே சேர்ந்து ஆறில் உச்சமாகறார் கண்டிப்பாக பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு அரசு வேலையில் வரக்கூடிய பதவி உயர்வு ப்ரமோஷன் பிடித்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் நடக்கும் அதே போல் எதிரியை வெல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே எல்லாருக்கும் உண்டு சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலாட்டம் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை போட்டிகள் வந்து விழகக்கூடிய தன்மை போட்டியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க அது பிறகு சுய ஜாதகத்தை பார்த்துங்க ஏன்னா இதனால் ஜாதகம் நான் பார்க்கும்பொழுது இதை முன்னாடியே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சாமி இதை முன்னாடி சொல்லிட்டு நல்லா இருந்திருக்கும் சாமி நான் பார்க்காம பார்க்காமட்டேன்னு சொல்லவே ஃபீல் பண்ணுறீங்க அதனால எந்த விஷயத்தையுமே ஒரு ஜோ ஜோ என்பது ஒரு வழிகாட்டி தான் ஒரு முன்னெச்சரிக்கை தான் சொல்லுவாங்க வழியை காட்டி விடுவாங்க அவ்வளோதான் சரிங்களா அதனால் நீங்கள் அதை ஒரு ஒரு தொழில்துறையாக இருந்தாலும் சரி ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி எந்த விஷயம் செய்ய புதிதாக செய்ய போனாலும் ஜோதிடரை அணுக அணுகி கண்டிப்பாக அதனுடைய செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு கேட்டு செஞ்சுக்கிறேன் ஏன்னா நிகழ் ஜாததம் பார்க்கும் பொழுது நான் செஞ்சுட்டு ஏன் கேட்காமட்டு நேரம் ஃபீல் பண்ணுறீங்க அதனால் சொல்ல வரேன் சரிங்களா அதான் சிம்மான செயன் மருத்துவ இந்த நாற்பத்தஞ்சு காலம் அருமையான ஒரு பொற்காலம் திடீர் லாபத்தையுமே திடீர் அசைக்கக் கூடிய காலமாக இருக்கும் அதை பயன்படுத்திக்கோங்க